ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னிலேருந்து ஃப்ரீ. நேற்று தான் எனக்கு எக்ஸாம் முடிஞ்சது, பப்ளிக் எக்ஸாம். இன்னைக்கு 16ஆம் தேதி. இனிமே அடிக்கடி நான் சமையல் செய்ய வீடியோ வந்துட்டே இருக்கும்.
இன்னில இருந்து தேவையான ஆரம்பம்.
இன்னைக்கு வந்து நான் பொன்னாங்கண்ணி கீரை வந்து கடையில் செய்ய போறேன். நான் வந்து எக்ஸாமுக்கு படிச்சு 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 உடம்பு செம்மையா சூடாயி போச்சு. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டுட்டு தான் வந்து என் உடம்பு குளிர்ச்சி படுத்த முடியும். அதே மாதிரி கண்ணும் வந்து நல்லா தெரியும். நான் ரொம்ப அந்த புக்கை பார்த்து பார்த்து கண்ணு நொலையாயி போச்சு. அதனால வந்து நான் அதுதான் வந்து செஞ்சு சாப்பிட போறேன். அப்பதான் கண்ணு நல்லா தெரியும், உடம்பு குளிர்ச்சியா இருக்கும். அது இல்லாம மூணு சூட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. அம்மா அப்பா வந்து இது வெளில போயிருக்காங்க. அதனால இன்னைக்கு நான் தான் வந்து சமையல் செய்ய போறேன். வரத்துக்குள்ள செஞ்சு அவங்களுக்கும் வச்சிட போறேன்.
சீக்கிரம் செய்க்கா.
செஞ்சிடலாம் வா. இப்ப நான் வந்து துவரம் பருப்பை வந்து வேக வைக்க போறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கும் என் தம்பிக்கும் எங்க அம்மா அப்பா அப்புறம் வருவாங்க, அவங்களுக்கும் சேர்த்து. பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்ப வந்து கீரை சேர்த்துப்போம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து நல்லா ஆஞ்சி அலசி வச்சாச்சு. இதை இப்ப சேர்த்துப்போம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வைப்போம். பொன்னாங்கண்ணி கீரையில பாத்தீங்கன்னா ரெண்டு ரகம் இருக்கு. ஒண்ணு வந்து இளம் சிவப்பு கீரை, இன்னொன்னு வந்து ஃபுல் கிரீனிஷ். நான் வந்து ஃபுல் கிரீனிஷ் தான் எடுத்திருக்கேன். ரெண்டுத்துலயும் ஒரே சத்து தான். பொன்னாங்கண்ணி கீரையில வந்து கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், கடையல் செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து கடையல் தான் செஞ்சுட்டு இருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை நல்லா வெந்துடுச்சு. சட்டி இறக்கி வச்சிடலாம்.
ஜீரகம் போட்டிருக்கேன். அடுத்து பூண்டு, அடுத்து பச்சை மிளகாய். பூண்டு வதங்கிடுச்சு. இப்ப வந்து வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்ப தக்காளி சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா மசியறதுக்கு. ஒரு கட்டி கீரைக்கு வந்து 2 வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்திருக்கேன். பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கீரை வந்து வேக வச்சோம்ல, அதை வந்து சேர்த்து நம்ம கடைஞ்சிப்போம். கீரை கடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு போட்டுப்போம். தாளிப்புக்கு வந்து வெறும் கடுகு, காஞ்ச மிளகா மட்டும் தான் சேர்க்க போறேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்ப வந்து கடுகு போட்டுப்போம். காஞ்ச மிளகா சேர்த்துப்போம். விக்கி, கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுவோமா?
அக்கா, கீரை கடையலுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் தான் சூப்பரா இருக்கும். அதே சேர்த்து சாப்பிடலாம்.
அது வேறயா? சரி, தம்பி கேட்டுட்டான், வாங்க செஞ்சிருவோம். விக்கி ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிடலாம். கடுகு உளுந்து சேர்த்துப்போம். சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம்.
பூண்டு சேர்த்துப்போம். பூண்டு வந்து நீங்க தேவைப்பட்ட சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துப்போம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகட்டும். ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம மூடி போட்டு வைப்போம். சிம்லயே நல்லா வேகட்டும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இது பாருங்க, மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமா வறுவலுக்கு ஏத்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ வந்து லைட்டா மசாலா சேர்த்துப்போம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். பக்காவான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப நானும் விக்க சாப்பிடதான் பாக்கி இருக்கு. எல்லாம் செஞ்சு சாப்பிட உட்காந்தாச்சு. செம பசியில இருக்கான் விக்கி.
அக்கா செஞ்சது எப்படி இருக்குமோன்னு தெரில, சாப்பிட்டு சொல்லலாம். எனக்கு போதும், எனக்கு போதும். பொன்னாங்கண்ணி கீரை கடையல், உருளைக்கிழங்கு வறுவல், காரஞ்சாரெல்லாம் தூக்கலாக இருக்குதுக்கா.
நான் செஞ்சது டேஸ்டாக தான் நினச்சேன், ஆனால் இவ்வளோ டேஸ்டாக நினைச்சே பார்க்கல. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நிஜமாலே வந்து பொன்னாங்கண்ணி கடையில் வந்து நல்லா தான் இருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. உருளைக்கிழங்கு வறுவல் வந்து வேணும் வேணும் கேட்டுட்டே இருந்து எப்படி இருக்கு?
சொன்னேனேக்கா, காரசாரமாக தூக்கலாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அக்கா, இது கூட அவிச்ச முட்டை சேர்த்தா எப்படி இருக்கும்? சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
எனக்கு தெரியும், இந்த மாதிரி நீ கேட்பேன்னு எனக்கு தெரியும். உள்ள வேக வச்சிருக்க, எடுத்துட்டு வா போ. லைனா கேட்டுட்டே இருக்காது, அவ்வளோதான் லாஸ்ட்.
நான் உனக்கு எனக்கு சேர்த்து அவிச்சு வச்சுட்ட பொழுது
இந்தா, நீ கேட்டல, அதனால உனக்கு பெரிய முட்டை.
வான்கோழி முட்டையா?
ம்.
இப்போதான் அதே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சேர்த்து ஆகும்போது.
அடா விக்கி, இப்போ கரெக்டாக இருக்கா உனக்கு கடையில்?
கரெக்டாக இருக்கு. அக்கா, எனக்கு எந்த பசிக்கு இந்த கீரை கடையல் வந்து கீரை கடையல் மாதிரி தெரில, அமிர்தம் மாதிரி இருந்தது. செம்ம டேஸ்ட்டு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
எப்பவும் என்னடா நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவேன், இன்னைக்கு என்னோட ஃபஸ்ட்டு சாப்பிட முடிச்சிட்டியே.
செம்ம பசி, அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டு, ரெண்டுமே காம்பினேஷன் செம்மையாக இருந்தது. சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
விக்கி, நல்லா வாட்டி சாப்பாடு போடவா?
ஆ போதும் போதும், வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
எனக்கும் வயசு.
உருளைக்கிழங்கு வறுவலையும் கீரை கடையிலையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பர் வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.